Hi friends, welcome to Naini Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு துவையல் ரெசிபி பார்க்கலாம். இது வந்து ஆல் இன் ஒன் ரெசிபி. நீங்கள் 3 வேளையும் இதே வச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப டைம் வந்து மிச்சமாகும். ஸோ இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கத்திரிக்காய் துவையல் வந்து ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. ஸோ கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. யாருமே வந்து அதை வந்து தெரிஞ்சுக்கிறதில்ல. இது வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோயை கட்டுப்படுத்துகிற கெமிக்கல் வந்து இதில் இருக்குது. எஸ்ஆர்ஜின்னு சொல்லுவாங்க. அந்த கெமிக்கல் வந்து கத்திரிக்காயில் இருக்குது. ஸோ இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கொலஸ்ட்ராலை ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டயபெட்டிஸும் கண்ட்ரோல் பண்ணும். தோலில் ஏதாவது ஸ்கின் பிரச்சனை இருந்தாலும் அதையும் இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் ஒரு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் கட் பண்ணி வச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா பார்த்திங்கன்னா அது நல்லா வதங்கணும். அது ஒரு கண்ணாடி பதம் வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி ஒரு கண்ணாடி பதத்தில் வந்ததுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் பொருள் ஆட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ வந்து அது வதங்கிடுச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். மீடியம் சைஸ் தக்காளி இருந்தால் 2 போடுங்க. நாட்டு தக்காளியாக இருந்தால் தக்காளி மட்டும் ஆட் பண்ணுங்கள். நீங்கள் பெங்களூர் தக்காளி ஆட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக புளி வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் போடுங்க. நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக போடுங்க. ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ கட் பண்ணுறது நீங்கள் தக்காளி வதக்கும் போது கத்திரிக்காவை கட் பண்ணுங்கள். அப்போ வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. ரொம்பவும் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 3லேருந்து 4 கத்திரிக்காய் நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கொத்தமல்லி நிறையவே ஆட் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி எந்தளவுக்கு ஆட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி ரொம்ப நல்லதும் கூட உடம்புக்கு. ஸோ இந்த மாதிரி கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்குங்க. கத்திரிக்காய் வந்து கலர் மாறணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்னென்ன பொருள் சேர்க்கலான்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா தோல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிட்ணும். ஸ்கின்ல ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, ஸோ அரிப்பு அந்த மாதிரி ஏதாவது இருக்கிறவங்களுக்கு, புண் இருக்கிறவங்களுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து சாப்பிட்ணும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பும் நம்ம இப்போயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து இது பண்ண வேணாம். நம்ம வந்து கொஞ்சமாக வந்து அப்படியே விட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிடும். ஸோ கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட வேணாம், ஏன்னா கத்திரிக்காயிலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கத்திரிக்காய் வந்து நல்லா குக் ஆகணும். அதோட பச்சை வாசனை, நம்ம போட்டிருக்கிற நம்ம ஸ்பைசஸ்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் பண்ணுங்கள். கத்திரிக்காய் நல்லாவே வெந்துடும்.
ஓப்பன் பண்ணிவிட்டு கத்திரிக்காவை கட் பண்ணி பாருங்கள். அது ரெண்டாக கட் ஆச்சு அப்படின்னா கத்திரிக்காய் ரொம்பவே நல்லாவே குக் ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி கட் ஆகணும். அப்படி கட் ஆச்சு அப்படின்னா கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை அப்படியே ஆற வச்சுட்டு ஒரு மிக்சியில் ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து பல்ஸ் மோடில் தான் அரைக்கணும். ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, டேஸ்ட் நல்லா இருக்காது. பல்ஸ் மோடில் லைட்டாக ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து பெருங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயில் நல்லா வறுத்துக்கோங்க பெருங்காயத்தை. அப்படிங்கிறப்போ அந்த ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் பெருங்காயத்தை வதக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்மெல்லுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். ரொம்ப வந்து மையாக அரைச்சிடாதீங்க, தண்ணியும் ரொம்ப சேர்த்து அரைக்காதீங்க. கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணி இருந்துக்கலாம். இப்போ வந்து நான் சாதத்துக்கு செய்கிறதுனால நல்லா கெட்டியாக வந்து செய்கிறேன். நீங்கள் வந்து இட்லிக்கோ தோசைக்கோ எதுக்கோ செய்கிறீங்களோ கொஞ்சம் லிக்விடாக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக சாதத்துக்கு பண்ணுறப்போ அதோட மிக்ஸ் பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றி பசங்களுக்கெல்லாம் நீங்கள் ஊட்டி விடலாம். ரொம்பவே நல்லது. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்து ஒரு எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இதை நீங்கள் வந்து 2-3 டேஸ் வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணியும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் காலையில் செஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் காலையிலுக்கும் சாப்பிட்டுக்கலாம், ரச சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு ஈவன் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Naini Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.